ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to our channel. இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா? ஸோ உங்கள் எல்லாருக்குமே happy Sunday and happy morning, சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இங்கே வாத்து மேய்ச்சிட்ருக்காங்க. எக்கச்சக்க வாத்து, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு இரநூறு அதுக்கு மேலே கூட இருக்கும் வாத்து. அந்தளவுக்கு வாத்து ஒரே இடத்துல பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரே இடத்துல பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழனிங்கெல்லாம் அரப்புலாம் அறுத்துட்ருக்குறாங்க. அதனால் வாத்து மேய்க்கிறவங்க ஓட்டு வந்து விட்டுக்கிறாங்க நிறைய வாத்து ஒரே இடத்துல மேயறதுக்காக. சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் பாருங்கள் எவ்வளோ வாத்து இருக்குது. இந்த வாத்து கூட்டத்தை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. தூரமாக நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே வர இருக்குது நிறைய வாத்துங்க. சூப்பராக இருக்குது. கிராமம் இது வந்து பார்த்திங்கன்னா கிராமம் தான், சரிங்களா? கிராமத்தில் தான் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பம்ப் செட்லாம் கூட இருக்குது பாருங்கள் தூரமாக. செமையாக இருக்குது. சில்லுன்னு காற்று வேறு அடிச்சிட்ருக்கு. அடிக்கிற காற்றுல மழையே வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு காற்றடிக்குது. எல்லா வாத்தும் ஓடுதுங்க. ஒரு ஒரு வாத்தும் எப்படி இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. வாத்து கூட்டம், செம வாத்து. ஒரு ஒரே இடத்துல எல்லா வாத்தும் பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம்லாம் கூட இருக்குது வாத்துங்க நிறைய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்கு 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 டக்குன்னு வரும், சரிங்களா?